வணக்கம் நேர்களை இன்னைக்கு நாம சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அதனுடைய வரிசையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பயிற்சி எந்த விதமான ஒரு மாற்றத்தை மனநிலை ரீதியாக என்ன ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமான அந்த சத்ரு ஸ்தானத்துல அந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அதாவது சத் ருணரோக சத்ரு சனியாக தான் இந்த துலாம் ராசி சனி பகவான் மாறுகிறார் ஆறாம் இடம்ன்றது பொதுவாகவே ஜாதக ரீதியாக ஒரு மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானத்துல கெடுபலன்களை ஒரு ஐம்பது சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த ஆறாம் இடம் இந்த ஆறாம் இடம் அந்த மறைவு ஸ்தானத்திலேயே ஒரு பாவ கிரகம்ன்றது இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மன வலிமையை இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போறார் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த மன வலிமைன்றது இந்த காலகட்டம் இந்த சனி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போறார் இந்த காலகட்டத்துல அந்த ஆறாம் இடத்துல இருந்து அந்த சனி பகவான் எந்த இடத்தெல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்க்கிறார்ன்ற போது முதல் விஷயமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அஷ்டமத்தை பார்க்கிறார் அடுத்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தை பார்க்கிறார் இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறதுனால ஆறாம் இடத்துல இருந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தமான நீண்ட தூர பயணம் இந்த காலகட்டம் ஒரு நீங்க அவாய்ட் பண்ணவே முடியாது எங்க வெளியிடத்துல போய் வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரும் ஏன்னா வரைக்கும் வேலையே கிடைக்கல உங்களுக்கு வந்து எவ்வளவோ நீங்க முயற்சி செய்தும் இந்த வேலை இல்லாம வீட்டுல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மாமியார் மாமனார் இப்படி கணவன் மனைவி இப்படி ஒவ்வொரு ஒரு உறவு முறைகள் கூடையும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருந்தீங்க அதனால உங்களுக்கு பெரிய அளவு மன உளைச்சல் இருந்து இருந்திருக்கிறீங்க இதுல இருந்து எப்படியாவது நம்ம வெளியில போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருந்தது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனம் போல் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய எண்ணம் போல ஒரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீண்ட தூரம் செல்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் மேடம் நம்ம குடும்பத்தை பிரியிறோம் அப்படின்றாலே அதுல ஏதாவது ஒரு பிரிவுகள் வருமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது குடும்பத்தை பிரியறதுனால உங்களுக்கு நல்லதுதான் நடக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராது ஏன்னா இந்த சனியினுடைய பார்வை மறைவு ஸ்தானத்தை எல்லாத்தையுமே பாக்குறாரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாமே வேலை செய்யறதுனால நீங்க குடும்பத்தோட சேர்ந்து இருந்தீங்கன்னாலும் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்குமே ஒழிய தூரத்துல இருந்தா என் கணவர் எனக்காக அவ்வளவு தூரம் போயிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பெருமையாவது உங்களுக்கு வந்து சேரும் அதனால தூரம் இருக்கிறது ஒரு நல்லது அக்கறைக்கு இக்கரை பச்சின்ற மாதிரியாக தூரத்துல இருந்து நீங்க உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பண்ணிக்கிட்டீங்க அப்படி அப்படின்னா ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் இருக்கும் இது எல்லாமே டெம்பரவரியாதாங்க அதெல்லாம் எதுவுமே நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கவே வேண்டாம் துலாம் ராசி என்பர்களுக்கு நம்ம இப்ப கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கிறதுனால நம்ம நீங்க இத பார்க்கும் என்ன நினைப்பீங்க ஐயோ நமக்கு எல்லாம் மேடம் நெகட்டிவா சொல்றாங்களே நம்ம வாழ்க்கையில நம்ம இனிமே எந்திரிக்கவே முடியாதா அப்படின்ற ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு வரும் அந்த தற்காலிகமாக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு இப்போ உங்களுக்கு சனி தசையே நடக்குது சனி பகவான் நாலுல இருந்து தசை நடத்துறாரு இல்ல பதினொன்னுல இருந்து தசை நடத்துறாருன்னா மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச வளர்ச்சியை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுப்பாரு எப்படி கொடுப்பாரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொலைதூர பயணம் அடுத்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம் இது எல்லாத்தையுமே கொடுப்பார ஒழிய மற்றபடி வேற எந்த விதமான ஒரு எதிர்மறையையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தமாக சொல்லிட்டேன் அதாவது வெளியூர் போறக்கூடிய ஒரு நேரம் வரும் தொலைதூர பயணம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்படின்னா தொழில் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் செய்யறவங்களுக்கு இந்த தொழிலுக்காக நீங்க அதிகப்படியாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுக்காக நான் ஏற்கனவே நிறைய செலவு செஞ்சிருக்கேன் ஆனா அந்த தொழில் எனக்கு நிறைய வளர்ச்சியை கொடுக்கல மேடம் கடனை தான் கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வளர்ச்சின்றது இந்த கண்டிப்பா இருக்கும் ஆனா இந்த இடத்துல தொழில் முறை எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க உங்களால அந்த காம்படிட்டர்ஸை உங்களால ஃபேஸ் பண்ண முடியாது ரொம்ப பிரச்சனைக்கு எதுக்கெடுத்தாலும் போயிட்டு இருப்பாங்களே நிம்மதியான ஒரு மனநிலையோடு தொழிலை செய்ய விட மாட்டாங்க எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய குவாலிட்டியான உங்களுடைய தரமான ஒரு விலை நிர்ணயத்தினால அந்த எதிரிகள் அதிகமாக உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பு சனியினுடைய பயிற்சி அமைய போகுது இந்த காலகட்டம் குடும்பத்துல குடும்ப வாழ்க்கை திருமணம் நடைபெற போகுது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அடுத்து குழந்தை குழந்தை கிடைக்குமா பேருக்கு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பஞ்சமாதிபதி அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே அந்த சனி பகவான் தான் அவர் அந்த ஆறாம் இடத்துல போறதுனால ஒரு ட்ரீட்மெண்ட் பேரில் அதாவது ஒரு மருத்துவ ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் பஞ்சமாதிபதி நான்காம் இடத்துக்கு போனாதான் உங்களுக்கு அங்க குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் இவர் ஆறாம் இடத்திற்கு போறதுனால குழந்தை பாக்கியம் இருக்கு ஆனால் அந்த மருத்துவ செலவின் பேரில் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு திருமண உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு கசப்பான ஒரு திருமண உறவுகள் அதாவது உங்களுடைய பேரண்ட்ஸோட வற்புறுத்தலின் பேரில் தான் இந்த காலகட்டம் திருமணமே செஞ்சுக்க ஒத்துப்ப சொல்றீங்க என்னை போட்டு ரொம்ப சாகடிக்கிறாங்க வே கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் ரொம்ப சாகடிக்கிறாங்க அவங்களுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் நான் கல்யாணமே பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே இப்போ ரொம்ப பெரிய சிரிப்பா இருக்கும் ஏன்னா மேடம் நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிட்டாங்க ஐயோ நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் தெரிஞ்சு போச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ளுணர்வுல ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் இருக்கும் பட் கவலைப்படாதீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கைன்றது கொஞ்சம் புதுசா இருக்கும்போது சில தவறுகள் உங்களை அறியாமலேயே செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு அந்த மறைவு ஸ்தானத்துல அந்த பார்வையும் சரி அவருடைய இருக்கக்கூடிய இடமும் இருக்கிறதுனால ஒரு தவறுகள் உங்களை அறியாமலேயே செய்வீங்க உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு கேரண்டி கொடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க என் பொண்ணு நல்ல பொண்ணுதான் என் பையன் நல்ல பையன் உங்க பொண்ணை நல்லா பார்த்துப்பாரு இப்படிலாம் நிறைய ஒரு உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்காக ஒரு தியாகம் செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அவங்களுடைய மதிப்பை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன தவறுகள்னால சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அதெல்லாம் ரொம்ப மனசுல போட்டு குழப்பிக்காம நீங்க இந்த இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சு நீங்க மாறிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலை இருக்கதான் செய்யும் திருப்திகரம்னு சொல்லிட்டேன் அப்படின்றதுனால சில பேர் கேட்கலாம் மேடம் இங்களே நாங்க விவாகரத்துல இருக்கிறோம் நீங்க போய் திருப்திகரமாக சொல்லி சொல்றீங்க நாங்க என்ன பிரிந்த குடும்பங்கள் சேரவா போறோம் அப்படின்ற மாதிரியான சில பேர் நிறைய பேர் எரிச்சல்ல பேசலாம் மேடம் எல்லாமே பொய் சொல்றீங்க எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது நாங்களே வந்து குடும்பத்தை பிரிஞ்சு வருமானத்தை எழுந்து நடுரோட்ல நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் இந்த எதிர்மறையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் குடும்பத்தை பிரிஞ்சுட்டீங்களா பிரிஞ்சிடுங்க அடுத்த வாழ்க்கையை நீங்க நோக்கி பயணம் செய்யுங்க கண்டிப்பா அதுக்கு உண்டான ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் திரும்ப வேலை இல்லாம தவிக்கிறீங்களா வேலை எங்க கிடைக்கும் கொஞ்சம் தொலைதூரம் பயணம் மேற்கொள்ளுங்க கண்டிப்பா அங்க வேலை வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க கூடும் அடுத்த குடும்பத்தினால நிறைய தொந்தரவுகளை அந்த குடும்பத்துக்காக இஎம்ஐ கிரெடிட் கார்டு இப்படி வாங்கி வாங்கி நான் கடன்ல அல்லோல் படுறேன் அப்படின்றவங்களுக்கு அந்த குடும்பத்திற்காக சில சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க அதாவது ரொம்ப ஆடம்பர செலவுகளை பண்ணாதீங்க பண்ணாம இருந்துட்டு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை சித்திரை நட்சத்திரம் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே குடும்பத்திற்காக என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய கூட பிறந்தவங்க என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் இப்படி என்னுடைய வாழ்க்கையே இந்த ஐந்து விரல் எப்படி இருக்கோ அவர்களை சார்ந்துதான் நான் இருந்தேனே ஒளியே எனக்காக நான் வாழ்ந்த தருணமே இல்லை மாதிரியாதான் ஃபீல் பண்ணுவீங்க இந்த காலகட்டமும் உங்களுடைய குடும்பத்திற்காக தான் வாழ போறீங்க அதனால சில கெட்ட பெயர்கள் அவமானமும் படுவீங்க அந்த அவமானத்தை தாங்கி கொள்ளுங்க அந்த தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷம் முடிவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்றது காத்துட்டு இருக்கு அதுலயும் ஐம்பது வயசு இருக்கிறீங்க துலாம் ராசி அன்பர்கள் சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார் திருப்பத்தை கொடுக்க போற ஒரு வளர்ச்சியை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறார் அதுல நம்பிக்கையோட பயணிங்க கண்டிப்பா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நீங்க நடக்காததெல்லாம் எல்லாம் நடத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அடுத்து சுவாதி நட்சத்திரம் அதாவது கலுவர மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரிதான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையோடயே பயணிப்பாங்க பெரிய அளவுக்கு அதை போட்டு மனசுல புழக்கமா வச்சுக்க மாட்டாங்க அந்த பிரச்சனையிலையும் தாண்டி வரக்கூடியவர்கள் அந்த தன்னம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் அப்படியே நம்ம அதோடய பயணிச்சிட்டோம்னா நமக்கு ஒன்னும் பெரிய அளவுக்கு பாதிப்பு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க இந்த ஆஹ் சத்ரு சனி இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு உண்டான எதிரிகளை எல்லாரையுமே அழிச்சிருவாங்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதிகளோ யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் நினைக்கிறாங்களோ யார் யாரெல்லாம் உங்களுக்கு செய்வினை இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே அழியக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க கண்டிப்பாக இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எதிரிகளில் இருந்து தொந்தரவுகள் உங்களுக்கு அப்படியே கம்மியாயிடும் ஏன்னா நீங்க வழிபடுற வழிபாடு அப்படி அந்த தெய்வத்தை மட்டும் மட்டும்தான் நம்பி இருக்கிறீங்க வேற யாரையும் நம்பி இருக்கிறது கிடையாது அந்த தெய்வம் உங்களூடையே பயணிக்க போகுது உங்க கூடையே பயணி போது எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த தெய்வத்தின் மீது நீங்க பழிய போட்டு பயணிக்க போறீங்க அதனால அந்த தெய்வம் உங்க கூட இருந்து பயணிக்கிறதுனால உங்களை சார்ந்த எதிரிகள் உங்களை சார்ந்த இருக்கக்கூடிய நம்பிக்கை துரோகிகள் எல்லாருமே கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது அடுத்து சுவாதிக்கு அடுத்து விசாகம் விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு முக்கியமா தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள் தொழில ஒரு வழி ஆக்கிரணும் நம்ம அப்படின்னு நினைச்சு சில விரைய செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு தருணம் அந்த நேர்மையா செஞ்சது அழிவுகளை சில வேலைகளை செய்வீங்க அதுதான் அந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போறார் இந்த காலகட்டம் அந்த தன்னம்பிக்கையும் ஒரு தெம்பும் வந்து அந்த தொழில எப்படியாவது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டுறணும் அப்படின்ற மாதிரியான சில மாற்றங்களை செய்யும் போது சில முறை வளர்ச்சிகள் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி போகுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பயிற்சி வருடங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது என்னென்ன நீங்க அனுபவிக்க போறீங்க உங்களுக்கு விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் என்னென்ன விதமான ஒரு மாற்றங்களை அனுபவிக்க போறாங்கன்றத ஒரு தெளிவா இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்க போகுது அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த விருச்சிக ராசி ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே விருஷிக ராசி அன்பர்கள் முதல்ல நினைக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா அவர்கள் நிறைய எங்களுடைய ராசிகள் எப்படி இருக்கும் எங்களுக்கு லைஃப்ல என்ன நடக்க போகுதுன்ற தேடல்கள் அதிகமா இருக்கும் ஏன்னா எப்போதுமே நெகட்டிவான பலன்களை அதிகமா சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் இந்த விருச்சிக ராசி வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு மறுநாள் வாழ்க்கையே இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பயணத்தோட தான் உங்களுடைய வாழ்க்கையே பயணிச்சுட்டு இருப்பீங்க அதனால எப்போதுமே காலையில எந்திரே நம்மளுடைய ராசி புலன் என்ன பாக்குறது நாளைக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்கிறது அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒரு தேடல்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படி இருப்பாங்க ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது போய் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க எனக்கு ஏன் நீங்க இதை செய்யல இனியே படிக்க வைக்கல இனியே இந்த தொழில சேர்த்து விடல அப்படின்ற மாதிரியாக தன்னை சார்ந்து இருப்பவர்களை எப்போதுமே ஒரு புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் இப்படி புண்படுத்துவாங்க இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மற்றவர்கள் கிட்ட ரொம்ப ஏமாந்துருவாங்க அவன் நான் ரொம்ப நல்லமே அவன் சொன்னதெல்லாம் நான் கேட்டேன் என்னுடைய நெருங்கிய நண்பர் என்னுடைய பாலிய சிநேகிதர் என்னுடைய நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு கடைசி அவன் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு வழியை கொடுத்துரும் அந்த ஏமாற்றத்தையே நினைச்சு நினைச்சு தன்னை தானே அழித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த ஜோதிட ரீதியாக நம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க அந்த எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்ன்றது இந்த மாதிரியான தொந்தரவுகளை அதிகமாக கொடுக்கும் அதனால நீங்க எப்போதுமே என்ன பண்ணணும் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும் எது வந்தாலும் எதுவும் நம்மளுக்கு நடக்காது எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியாக ரிலாக்ஸா இருக்கணும் மேடம் நாங்க அப்படிதான் இருக்கோம் ஆனாலும் எங்களுக்கு வந்து எங்களுடைய தன்மானத்தையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரியாக சில கேள்விகள் இருக்கும் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க விருச்சிக ராசி என்பர்கள் உங்களுக்கு வந்து தன்மானம் பாதிக்கப்படுது அங்க அவமானப்படுறீங்க அசிங்கப்படுறீங்கன்னா அங்க உங்களுடைய கர்மா வேலை செய்து நீங்க இந்த நேரத்துல இத அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அங்க நடத்து நடக்குது அப்படின்ற ஒரு மன ரீதியான ஒரு வலிமை ஏற்படுத்திக்கோங்க ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமாவே உங்களுக்கு தெரியாது ஒரு ரெண்டு வருடம் கழிச்சு அந்த விஷயத்தை நீங்க பின்னோக்கி நகர்ந்து பார்க்கும்போது இதுக்கெல்லாம் போய் நம்ம ரொம்ப கவலைப்பட்டிருக்கோமே ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிடும் அதனால எங்க அவமானப்படுறீங்க அசிங்கப்படுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தன்மானம்ன்றது ரொம்ப பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருப்பீங்க எனக்கு வந்து தன்மானம் தான் பெருசு காசு பணம் பெருசு கிடையாது அப்படின்ற மாதிரியாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல ஏதாவது அவமானம் அசிங்கம் படுறீங்க அப்படின்னா அதை ரொம்ப பெரிய அளவு மனசுல போட்டு உருட்டிக்காம அந்த அவமானத்தை எல்லாத்தையுமே உங்களுடைய குல உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்துக்கிட்டேயோ சொல்லிடுங்க இந்த மாதிரிலாம் என்னை மானப்படுத்த அசிங்கப்படுத்தினாங்க இதெல்லாம் உனக்கு தான் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட அப்படியே ட்ரூட் பண்ணி விட்டுட்டீங்க த்ரூ பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப லேஸ் ஆயிடும் உங்களுடைய வாழ்க்கையா ரொம்ப இன்பகரமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இவ்வளவு நேரம் நான் எதுக்காக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு சொன்னேன் அப்படின்னா லைஃப்ல இவ்வளவு நெகட்டிவ்ஸும் இருக்கு அந்த நெகட்டிவ மாத்துறதுக்கு சில ஒரு சின்ன ஒரு ஜோதிட ரீதியான ஒரு அட்வைஸ் தான் நான் இப்போ கொடுத்தது அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு சில பாசிட்டிவான விஷயங்களை செய்ய பழகுங்க இப்போ இந்த விருச்சிக அன்பர்களுக்கு அந்த சனி பகவானின் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆகுறாரு பூர்வ புண்ணிய சனியாக உங்களுக்கு உருவெடுக்கிறார் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் இப்ப பூர்வ புண்ணிய சனியாக உருவெடுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் பாத்தீங்கன்னா அப்படியே பேங்க்ல கிரெடிட் ஆன மாதிரி தான் ஏன்னா அந்த கர்மகாரகன் நீதிக்காரகன் உங்களுடைய வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் ஸ்டே பண்ண போறார் அந்த ரெண்டு வருஷம் ஸ்டே பண்ணும் தான தர்மங்கள் நீங்க செய்யக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆக போகுது இப்போ உங்களை சனி பகவான் செய்ய மாட்டார் அப்படியே தான் அடுத்து வாட்சிங் தான் நீங்க என்னென்ன செய்யறீங்களோ அது அப்படியே பொறுமையா எந்த விதமான ஒரு சலசலப்பும் கிடையாது அப்படியே பொறுமையா பாத்துட்டு இருப்பார் இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சுதான் அதற்கு உண்டான ஒரு பலன் உங்களுக்கு தெரியும் அப்போ நம்ம இந்த ரெண்டரை வருஷத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற போது நிறைய ஒரு எளிமையான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் ரொம்ப ஆடம்பரம் வேண்டாங்க நீங்க எவ்வளவு பெரிய தொழிலதிபரா இருக்கட்டும் எவ்வளவு பெரிய அரசு அரசு துறையில ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும் இல்ல ஒரு பெரிய பெரிய மீடியால ஒரு சினி ஆர்டிஸ்டா இருக்கட்டும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த இரண்டரை வருடங்கள் ரொம்ப எளிமைய கடைபிடிங்க அந்த எளிமையோடைய ஒரு தொடக்கமாக சில தான தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான வளர்ச்சி நீங்களே டிசைட் பண்ணக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும் நம்மளுடைய கிரகங்கள் தான் நம்மளைய நிர்ணயம் செய்யுமா நம்ம இப்படித்தான் இருக்கணும் நம்ம இப்படிதான் வளரணும் அப்படின்ற விஷயங்களை தீர்மானிக்குமா ஏன் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தானே அந்த விஷயங்கள் எல்லாமே ஏன் அந்த கிரகங்கள் வந்து தீர்மானிக்குது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அந்த கர்மா நம்ம செய்யக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை கூடையே பயணிச்சுட்டே வரும் அது அதுக்காக அந்த புத்த மதத்துல இந்த இந்த இடத்துல நான் ஒரு ரிலீஜியஸ் பத்தி பேசுறேன்னு யாருமே தவறான நினைச்சுக்க வேண்டாம் ஒரு புத்த மதத்துல போனீங்கன்னா ஒரு சின்ன எறும்புக்கு கூட அவங்க தீங்கு விளைவிக்க மாட்டாங்க அந்த மயிலிரகால அப்படியே வீசிக்கிட்டே போவாங்க அதுங்க இங்க ஏதாவது ஒரு உயிர் இருந்தா கூட நம்ம அழிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை செய்வாங்க அந்த மாதிரிதான் இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா சில விஷயங்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படாத நிறைய தான தர்மங்களுக்கு செலவு பண்ணுங்க உங்களுக்கு இல்லீகலா பணம் வருதா நிறைய கமிஷன் வியாபாரத்துல பணம் வருதா உங்களுக்கு தேவையான பணத்தை வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே தான தர்மங்களுக்கு செலவு பண்ணுங்க அதை விட்டுட்டு என்னுடைய வாரிசு ஏழு வாரிசுக்கு சேர்த்து வைக்க போறேன் என்னுடைய இத்தனை தலைமுறைக்கு சேர்த்து வைக்க போறேன் இன்னும் எனக்கு வேணும் இன்னும் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டு சில விஷயங்களை நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சந்ததியினர் இதனால கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க இப்ப பாதிக்கப்பட மாட்டாங்க கரெக்டா இந்த இரண்டு வருடங்கள் கழித்து அந்த பாதிப்புகள் உங்களுக்கு மிக பெரிய அளவுல இருக்கும் அதனால ரொம்ப எளிமையான வாழ்க்கையே இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த இரண்டரை வருடங்கள் வாழ பழகிக்கோங்க அடுத்து வேலை இல்லாத அவர்கள் வேலை கடைக்கும் அந்த வேலையில ஒரு ரொம்ப பெரிய நாகரிகமான வாழ்க்கை நாகரிகமான ஒரு அந்தஸ்து அடுத்து பாத்தீங்கன்னா ஆடம்பர ஒரு வாழ்க்கை அடுத்து வருமான உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்கும் அது எல்லாத்தையுமே ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றது ரொம்ப எளிமையா கடைபிடிங்க எனக்காச்சும் இவ்ளோ பெரிய உயர் பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல போய் நீங்க உங்களுடைய அகங்காரத்தையும் ஆணவத்தையும் உங்களுடைய பதவி அதிகாரத்தையும் நீங்க காமிக்கும் போது அங்க உங்களுடைய Yeah, முயற்சிகள் எல்லாமே உங்களுடைய உழைப்புகள் எல்லாமே வீணாகுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த சனி பயிற்சி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு இருக்கதான் போறாரு பட் அங்க வேலை செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது நீங்கதான் அங்க வேலை செய்ய போறீங்க உங்களுடைய எளிமையும் உங்களுடைய ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையும் தான் அங்க உங்களுக்கு வேலை செய்வார் சனி பகவான் இந்த இடத்துல வேலையே செய்ய மாட்டார் அவர் எப்ப வேலை செய்வாரு இரண்டு வருடங்கள் கழிச்சுதான் கண்டிப்பா வேலை செய்வாரு இப்ப அவருடைய பார்வை மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு உண்டான தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது உங்களுடைய தொழில நிறைய வளர்ச்சிகள் இருக்கும் அந்த தொழில வளர்ச்சிகள் இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நிறைய உதவிகளை பண்ணுங்க இந்த விருச்சிகராசி என்பர்கள் இதனால் வரைக்கும் உங்களால தொழிலாளர்களுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பளம் கூட கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்திருப்பீங்க இப்போ சம்பளம் நல்லா கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நிலைமை வரப்போகுது அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதிரியான ஒரு தர்மங்களை தானங்களை பண்ணணும் நம்ம தானம் தர்மம்னா நீங்க போய் ஒரு பிச்சைக்காரங்களுக்கு போய் நீங்களுக்கு போய் உணவு சார்ந்து இருப்பவர்களுக்கு செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்கும் அதனால அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்க தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துடைய வாழ்க்கை தரமும் ஆட் உயரும் எந்த முயற்சியுமே எடுக்க வேண்டாம் வழியுமே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு குடும்ப வளர்ச்சிகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் குடும்பத்துல பிரிந்த தம்பதிகள் எல்லாருமே சேர்வதற்கு மறுமணம் சம்பந்தமாக சில விஷயங்கள் நடப்பதற்கு நாள் வரைக்கும் விவாகரத்துனால நிறைய மன உளைச்சல் இருந்த இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் இப்போ இந்த மறுமண நிறைய ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அனுபவிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு பிரயாணங்கள் எல்லாம் வரும் இருந்து அங்க ஒரு மூணு மாசம் போனோம் நீங்க இங்க வந்து வேலை செய்யணும் இப்படி அந்த மாறி மாறி கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமா இருக்கும் அதே சமயத்துல அங்க ஒரு நிறைய ஒரு ஒரு வளர்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கும் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு அதனால அந்த வேலையில சிரமங்கள் இருந்தாலும் நிறைய வருமானம் ஒரு நேரமா இருக்கும் அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க புதுசா சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம் நீங்க ஒரு புது முயற்சியே பண்றீங்க தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு முயற்சிகளே பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில் முயற்சி ால நிறைய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து குழந்தைகள் வளர்ச்சியினால இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு நல்ல ஒரு அந்த குழந்தைகளினுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணம் வரைக்கும் அந்த குழந்தைகள்னாலதான் நீங்க அதிகமா அதி அவமானப்பட்டிருப்பீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி வாழ்க்கையில எப்படி இருக்குமோ இந்த சமுதாயத்துல அவங்க எப்படி இருக்க போறாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஒரு தூக்கமே இல்லாத நேரம் எல்லாம் நிறைய இருந்திருக்கும் ஆனால் இந்த சனி பயிற்சி அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை நிறைய உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எதையும் பத்தி கவலைப்படாதீங்க உங்களுக்கு சனி பகவான் ஒரு உழைப்பாக இருந்து உறுதுணையாக இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபோர்னா நன்றி வணக்கம்